அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வருடத்தில் இறுதி நாளில் இறுதி நேரத்தில் இருக்கின்றோம். கடந்த வருடத்தில் நாம் நினைத்த எண்ணங்களில் சிலவற்றை நிறைவேற்றியிருப்போம். பல விடயங்களை எண்ணங்களை செயல்படுத்த முடியாமல் போனதை வர இருக்கும் புதிய வருடத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முயற்சி செய்வோம். இதுவரை நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள், பெற்றுக்கொண்ட அனுபவம், பெற்றது இழந்தது, அது மட்டுமல்லாது நாம் செய்த நல்ல விடயங்களை தேடிக்கொண்ட உறவுகள், அதே நேரத்தில் இழந்த உறவுகள், ஒரு சில விடயங்களை தவிர்த்திருக்கலாம் என நினைத்த விடயங்கள், அதேபோல் ஒரு சில சந்தர்ப்பங்களில் உறவுகளின் மனதை புண்படுத்திய தருணம், அந்த நேரத்தில் நாமும் துன்பப்பட்ட தருணம் என எல்லாவற்றையும் மீண்டும் ஒரு முறை நினைத்து பார்ப்போம். நாம் கடந்து வந்த பாதையை மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்ப்போம். எங்களுடைய தவறுகளை பிழைகளை சிந்தித்து மீண்டும் அந்த தவறுகள் பிழைகள் நடக்காமல் இருக்க நாம் முடிந்தளவு முயற்சி செய்வோம். அதேபோல் வர இருக்கும் புதிய வருடத்தில் நல்லவைகளை மட்டுமே நினைக்க செயல்படுத்த தயாராகுவோம். அதே நேரத்தில் என்னால் தவறுகள் பிழைகள் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதற்காக மனம் வருந்துகின்றேன். வருகின்ற புதிய வருடத்தில் நானும் எனக்குள் இருக்கும் தவறுகள் பிழைகளை திருத்திக் கொள்கின்றேன். எனவே அனைவருக்கும் பிறக்க இருக்கும் புதிய வருடம் சிறப்பாக இருக்க எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவரும் மனமகிழ்வுடன் புதிய வருடத்தை வரவேற்போம். அனைவருக்கும் இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். நன்றி உறவுகளே.